திடீர்னு வந்து ஹமாஸ் சரியில்லைம்பாங்க, திடீர்னு என்னம்பாங்க ஹமாஸ் நம்மாலும்பாங்க, திடீர்னு ஹவுதிகள் போ கிளர்ச்சியாளர்களாக இருப்பாங்க, திடீர்னு அவங்க போராளிகளாயிடுவாங்க. மாற்றி மாற்றி ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. இவங்களுக்கு எந்த ஒரு இதுலேயும் வந்து ஒரு தெளிவே இருக்காது. அப்போது இதுதான் ரசூலா வந்து ஒரு இது பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கோலை கொண்டு ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு நேராக ஒரு கோடு இழுக்கிறாங்க. இப்படி ஒரு கோடு இழுத்துட்டு இது அல்லாஹ்வின் நேர்வழி, இது ஒரே ஸ்ட்ரைட்பா, இதில் எந்த லெஃப்ட் ரைட்டும் கிடையாது. சைடில் வந்து நிறைய கோடு இப்படி இப்படி போடுறாங்க. போட்டுட்டு இது எல்லாமே விலகிய வழிகளை நேர்வழியிலிருந்து தவறு. அல்ல என்ன சொல்றேன், செகண்ட் ஆப்ஷன் நீ செலக்ட் பண்ணினா தெளிவாக புரிஞ்சுக்கோ, நீ வந்து சைத்தானுடைய ரூட்டில் போயிட்டேன்னு. புரியுதா? நீ வந்து பெரியாரையோ அல்லது பிற வேற வேற போராளிகளையோ சேகுவாராவையோ நீ வந்து இவரையோ அவரையோ நீ ஹீரோன்னு சொல்லிட்டேன்னா முடிஞ்சு போச்சு உன் கேமு. உனக்கும் இந்த இந்த சிங்கிள் லைனுக்கும் உனக்கு பிரச்சனை. எப்போவுமே உனக்கு ஹீரோனா ரசூல்லா தான் இருக்கணும், எப்போவுமே உனக்கு ஹீரோனா குலஃபாய் ராஷிதீன்களாக தான் இருக்கணும். என்ன எப்போ அதோட இருக்கணும். நீ மன்னராட்சிக்கும் வக்காலத்து வாங்கிட்டு